அனைவருக்கும் வணக்கம். இன்று பன்னிரெண்டாம் வகுப்பு கணித பாடப்பிரிவில் அலகு ஐந்தில் எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி ஒன்பது ஒன்று ஒன்பது பார்க்க போகிறோம். சரிங்களாப்பா? கொடுத்த சமம் வந்து பார்த்தோன்னா பரவளையத்தில் கொடுத்துருக்காங்க, சமன்பாடு கொடுத்துட்டாங்க, முனை கொடுத்துட்டாங்க, குவிய சாரி முனை கேட்குறாங்க, குவிய கேட்குறாங்க, இயக்குவரை கேட்குறாங்கப்பா, செவ்வகத்தின் நீளம் கேட்குறாங்க. சரிங்களாப்பா? இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா ஈக்குவேஷனை கொடுத்துட்டாங்க. வெர்டெக்ஸு, ஃபோக்கஸு, டைரக்ட்ரிக்ஸ், என்னது லேட்டக்ஸ், ரெக்டம். பாருங்கள், x square minus four x minus five y minus one equal to zero. X square minus four x, இந்த மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஒன்று ப்ளஸ்ஸாக மாறிடும் இல்லையா? அப்போ ஃபைவ் ஒய் ப்ளஸ் ஒன்று. சரியா? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் எக்ஸுடைய கோஎஃபிஷியன்ட் வந்து ஃபோரு, அதை பாதியாக மாற்றினா டூ, டூ ஸ்கொயர் பண்ணால் ஃபோரு. அப்போ என்ன பண்ணுறோம், ரெண்டு புறமும் ஆட் பண்ணிடுறோம். இது வந்து ஒரு ரூல்ப்பா. சரியாப்பா? ஃபைவ் ஒய் ப்ளஸ் ஒன், இங்கேயே ஃபோர் ஆட் பண்ண மாதிரி இங்கேயே ஃபோர் ஆட் பண்ணிடுறோம்பா. சரியாப்பா? இது நான் பாருங்க எப்படி பாருங்கள், x square minus four x plus two square equal to five y plus five. ஓகேலாமா? இப்போ a square minus b square, a minus b whole square formula இருக்குதா? அப்போ x minus two whole square equal to five வெளியே என்ன இருக்கும், ஒய் ப்ளஸ் ஒன்று. சரியாப்பா? பாருங்கள், ஒரு பரவளையத்துடைய சமன்பாடு வந்துச்சு பாருங்கள், பரவளையத்துடைய சமன்பாடு. அப்போ இங்கே மைனஸ், அப்போ முனை வந்து கண்டுபிடிச்சலாம் இல்லையா? முனை வந்து என்ன சொல்கிறாங்க, டூ கமா இங்கே ப்ளஸ் ஒன்று தான் மைனஸ் ஒன்று இல்லையா, மைனஸ் ஒன். ஓகேங்களாப்பா? பாருங்கள், அடுத்து பாருங்கள், ஃபோர் ஏ ஈக்குவேஷன் இருக்குது இல்லையா, four a equal to five. அப்போ a equal to five by four. ஓகேங்களாப்பா? முனையை கண்டுபிடிச்சிட்டோம். குவியம். ஓகேப்பா? குவியம் என்ன சொல்கிறாங்க பாருங்கள், ஜீரோ கமா ஹெச், அதாவது h comma a plus k. சரிங்களா? ஏன்னா பரவாயில்ல, எந்த பக்கம் திறப்புடையது, மேல் நோக்கி திறப்புடையது அப்படிங்கிறதுனா என்ன வரும், ஹெச் கமா ஏ ப்ளஸ். அப்போ டூ கமா ஏவோட வேல்யூ வந்து five comma four, five comma four plus கேவோட value என்னது, மைனஸ் ஒன். அப்போ மைனஸ் ஒன். ஓகேடாமா? அப்போ டூ ஓகேவா, comma one four sir four, five one four பண்ண ஒன்று, அப்போ ஒன்று பை ஃபோர். யார்? குவியம். ஓகேப்பா? குவியம் புரியுதாலாமா? நெக்ஸ்ட் பார்க்கலாமா? அடுத்து என்ன சொல்கிறாங்க, டைரக்ட்ரிக்ஸ். ஓகேங்களா? டைரக்ட்ரிக்ஸ் என்ன சொல்கிறாங்க பாருங்க, இயக்குவரை, இயக்குவரை, இயக்கு வரை, இயக்குவரை ஃபார்மா பார்த்துட்டு நம்ம ஃபார்மா சொல்லியிருக்கேன்னா என்ன சொல்லியிருக்கேன், y minus sorry y equal to K minus A. ஓகேவா? கேவோட வேல்யூ மைனஸ் ஒன்று, ஏவோட value minus five by four. அப்போ என்ன வரும்? Four one four sir four. அப்போ மைனஸ் நைன் பை பார்க்கலாமா? இப்போ ஒய், அப்போ டிவைட் இருக்கிற ஃபோர் ஆப்போசிட் ஃபோர் ஒய் வேணுமா? Four y equal to minus nine. Four y plus four plus nine equal to zero. யார் இது? இயக்குவரை. ஓகேடாமா? செவ்வகத்தின் நீளம் பார்க்கலாமா? செவ்வகத்தின் நீளம் ஈக்குவல் டு ஃபோர் ஏ. ஓகேவா? ஃபோர் இன்ட்டு ஏவோட வேல்யூ என்னது? ஃபைவ் பை ஃபோர். ஓகேவா? இந்த ஃபோர் ஃபோர் கேன்சல் ஆகிடும். அப்போ ஆன்சர் என்ன வரும்? ஃபைவ் அலகு, ஃபைவ் அலகு அப்படின்னு சொல்லணுமா. நன்றி.